நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு நேயர்களுக்காக இணைந்திருப்பவர் காங்கிரசின் இந்திரா ஃபெலோஷிப்பின் ஒருங்கிணைப்பாளர் கிருத்திகாதரன் அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை வந்து மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளித்திருக்கிறாங்க. இதை வந்து நாடாளுமன்றத்துல இந்த மசோதாவை வந்து நாங்க நிறைவேற்றுவோம்ங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை என்டிஏ கூட்டணி கொண்டு வராங்க. இதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆனா மைனாரிட்டி பாஜக அரசு இது. மைனாரிட்டி பாஜக அரசு வந்து இதை செய்ய முடியாது அப்படின்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். மைனாரிட்டி பாஜக அரசு இதை கொண்டு வருது அப்படின்னா இதை பத்தி பேச வைக்கணும். இப்ப நம்ம நேத்திக்கு என்ன பேட்டி எடுத்தோம்? அதானி. மிந்தான என்ன பேசினோம்? அதானி. அதுக்கு முன்னாடி என்ன பேசினோம்? பார்லிமெண்ட் அதானி. கிட்டத்தட்ட இந்த பார்லிமெண்ட்டை நேத்தி சசிகாந்த் ஒரு பேட்டியில கொடுத்திருக்காரு. பார்லிமெண்ட்ல நாங்க வாயை திறக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்லிமெண்ட்டை ஒத்தி வைக்கிறாங்க. டிசம்பர் 20 வரைக்கும் இந்த பார்லிமெண்ட் மாதிரி ஒரு மோசமான பார்லிமெண்ட், ஜோக்காவே சொல்றாரு, ரொம்ப கேவலமா இருக்கு அப்படிங்கிறத வந்து அப்படி சொல்றாரு. அதாவது பார்லிமெண்ட் நடக்காமே இந்த செஷனை முடிச்சிட போறாங்க, வின்டர் செஷனை. இந்த மாதிரி ஒரு மோசமான முன்னுதாரணம் நம்ம இந்திய ஜனநாயகத்துல கிடையாது. ஏன் அப்படின்னா அதானி பற்றிய குறிப்புகள் பார்லிமெண்ட்ல வந்துடக்கூடாது. நீங்க அதானி பற்றி பேசினாதானே இன்னைக்கு இந்தியா கூட்டணி வாசல்ல பேசுது, அமெரிக்காவே சொல்லிடுச்சு அவர் குற்றவாளின்னு. அதுக்கு அப்புறமா இவங்க பார்லிமெண்ட்ல அதானி பேரை வந்து காப்பாத்தணும் அப்படிங்கும்போது இப்ப எப்போதுமே அவங்க திசை திருப்பும் அரசியல் எப்படி இந்த செங்கோல்னு ஒண்ணு எடுப்பாங்க, ராமர் கோயில்னு ஒண்ணு எடுப்பாங்க, சிலைன்னு எடுப்பாங்க, கும்பாபிஷேகம் அப்படிம்பாங்க, அதும்பாங்க இதும்பாங்க, இல்லாட்டி எதையாவது கொளுத்தி போட்டு அது திருப்பதி லட்டுல வந்து மாட்டு மூத்திரத்தை தெளிச்சு புனிதம்பாங்க. எப்படி நம்மளால சாப்பிட முடியும்னே தெரியல. திருப்பதி லட்டுல வந்து அதை புனிதம்னு சேர்த்தா கூட குழந்தைங்களுக்கெல்லாம் எப்படி குடிப்பீங்க? இந்த மாதிரி இஷ்டத்துக்கு பேசுவாங்க. இல்லாட்டி நம்மளோட உதயநிதி அவர்கள் வந்து சனாதனம் பேசினதை வந்து உடனே எடுத்து அதை வச்சு வைரல் ஆக்குவாங்க. இந்த மாதிரி யாரோ ஒருத்தர் ஒரு விஷயத்தை வச்சு எதையோ ஒண்ணு பண்றது. இல்லாட்டி ராகுல் காந்தி எம்பி பதவி விட்டு தூக்குவாங்க, அவரை அரெஸ்ட் பண்ணுவாங்க, இல்லாட்டி கெஜ்ரிவாலை போய் அரெஸ்ட் பண்ணுவாங்க. ஏதோ ஒண்ணு எதையாவது ஒண்ணு மக்கள் பேசி என்னைக்காவது நிம்மதியா இருக்குமா சொல்லுங்க? என்னைக்காவது நம்ம நிம்மதியா இன்னைக்கு நிம்மதியா டிமானிட்டைசேஷன் அந்த முகமது பின் துக்ளக் மாதிரி டிமானிட்டேஷன் கொண்டு வருது, கோவிட்ல கையை தட்டுங்கிறது, பெல்லடிங்கிறது, அதை அந்த மாதிரி ஒரு மக்களை முட்டாள்தனமாக்கி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு முகமது பின் துக்ளக் ஆட்சியில் இப்ப ஒரே நாடு ஒரே தேர்தல்னு இன்னொரு ஒரு துக்ளக் விஷயம். இவங்க ஜிஎஸ்டி வந்தது ஜெயிக்கல, இது வந்தது ஜெயிக்கல. இன்னைக்கு ஜிஎஸ்டி வந்ததுன்னா நாடு முன்னேற்ற பாதையில இருந்ததுன்னா அமெரிக்க டாலருக்கான பணவீக்கம் கட்டுப்பாடு பண்ணாங்களா? இந்த மாதிரி ஒரு ஆர்பிஐ கவர்னர் இப்ப போயிருக்காரு. அவர் மாதிரியான ஒரு ஜால்ரா அடிக்கக்கூடிய கவர்னர் அப்படின்னு நான் சொல்லலாம் நம்ம. அப்படி இருந்ததுனாலதான் பணவீக்கத்தை கட்டுப்படுத்த முடியாமல் வளர்ச்சி என்ற பாதையில் வீழ்ச்சியை இந்தியா சந்திச்சு கொண்டிருக்கு. இன்னைக்கு கிட்டத்தட்ட என்னங்க 90 தொட போகுது டாலருக்கு எதிரான ரூபாய் மதிப்பு. அப்பனா ரூபாய் மதிப்பு பணவீக்கம் எந்த அளவுக்கு மோசமான நிலையில நம்ம இருக்கோம். இதை நம்ம வளர்ச்சின்னு சொன்னா கூட இந்த பக்கம் வளர்ச்சின்னு பொய்யா பேசினா இது அப்படியே சரிஞ்சிரும். நாளைக்கு ஒண்ணு சின்ன ஒரு வார் வந்துன்னா இந்தியா பொருளாதாரம் காணாம போயிடும். நம்மளால பெட்ரோல் வாங்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இப்ப ஸ்ரீலங்கால நடந்ததுல அதோட மோசமா போயிடும். அப்போ இது எதுவுமே நம்மளால பேச முடியாது, பார்லிமெண்ட்ல குரல் எழுப்ப முடியாது. சசிகாந்த் சார் நரேகா பத்தி எழுதியிருக்காங்க, எழுப்பியிருக்காங்க. பிரியங்கா காந்தி மேடம் கூட சொன்னாங்க, நான் ஒரு மோடிங்கிற ஒரு பிரதமரை நான் வந்து இந்த பார்லிமெண்ட்லயே பார்க்கல அப்படின்னா திட்டமிட்டு பார்லிமெண்ட்டை நடத்தவே கூடாது அப்படிங்கும்பொழுது இப்ப திடீர்னு அமைச்சரவையை கூட்டி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிறாங்க. ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னா நம்மளோட இந்திய ஜனநாயக முறைப்படி எம்பி தேர்தல், எம்எல்ஏ தேர்தல், பஞ்சாயத்து தேர்தல், இது 3 உண்டு. இப்போ ஏன் இதை வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கும்போது பிஜேபி வந்து இது ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா கொண்டு வருது. அவங்க வந்து சில மாநிலங்களில் அவங்கள பத்தி அறிமுகமே இல்லாதப்ப அவங்க இதை செய்யல. ஏன் 10 வருஷத்துல இப்பதான் அவங்களுக்கு வந்ததா? இல்ல. ஏன் அப்படின்னா இப்போ பெரும்பாலான இவங்க வந்து 10 வருஷமா ஆட்சியில இருக்கிறதுனால பெரும்பாலான மாநிலங்களில் ஒரு அறிமுக கட்சியாவது அவங்க இருக்காங்க. அப்போ அந்த கட்சிக்கான பலத்தை அதிகரித்து கொண்டு ஒரே கட்சி ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படிங்கிற பாதையில என்ன மோசடி செய்தாலும் உங்களால் வந்து எதுவுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா இவங்க ஆளுங்கட்சியா இருப்பாங்க, இவங்க கையில பவர் இருக்கும். அப்ப இவிஎம் மோசடிகளை மிக அழகாக திட்டமிட்டு செய்ய முடியும். இவங்களுக்கு தேர்தல் தேதியை இஷ்டத்துக்கு மாத்தி அமைக்க முடியும். ஒரே இப்ப ரீஜனல் கட்சின்னு இருக்குங்க, பிஜேபின்னு இருக்கு. இப்ப பஞ்சாயத்து தேர்தலில் பிஜேபி, எம்எல்ஏ, எம்பி அப்படின்னு இருக்கும்போது மக்களுக்கு வந்து எம்எல்ஏக்கு தனியா, நம்ம எம்பிக்கு தனியா, யாரு சிஎம் அப்படின்னு நம்ம யோசிச்சு ஓட்டு போடுறப்ப இது வந்து எல்லாமே ஒரே கட்சியா பண்ணிடலாம் அப்படிங்கும்போது நம்மளுக்கு அவங்களுக்கான அட்வான்டேஜ் ஜாஸ்தியா இருக்குன்னு நினைச்சு பண்றாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த அட்வான்டேஜும் இல்லை. உண்மையை சொன்னா பிஜேபி தனக்குத்தானே குறிப்பறித்துக் கொள்வதுதான் ஒரே நாடு ஒரே தேர்தல். அது வந்தா நம்மளுக்கு நல்லது தானேங்களாம். ஆனா அது ஒரு சர்வாதிகார அமைப்பை நோக்கி தள்ளும். ஏன்னா நம்மளது multi nation, multi election, multi candidates, சின்ன சின்ன ஊர்ல இருந்தும் நிறைய கேண்டிடேட்ஸ் வருவாங்க. எல்லாத்துக்கும் மதிப்பு கொடுக்கணும். அப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்ங்கிறது வந்து சரியான விஷயம் கிடையாது என்பது என் கருத்து.
அது இப்ப பாஜகவுக்கே வந்து நல்லா தெரியும், ஒரே நாடு ஒரே தேர்தலுங்கிறது சாத்தியமற்றதுன்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி எம்பிக்கள்லாம் பேசுறத பார்க்க முடியுது. இன்னைக்கு கூட அதானி குறித்து நாடாளுமன்றத்துல விவாதிக்கணும்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி எம்பிக்கள்லாம் போராடுறாங்க. எங்கும் அதானி எதிலும் அதானிங்கிற அளவுக்கு கோஷம்லாம் இட்டு போராடி வராங்க அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல்னு கொண்டு வந்து இவங்க இந்த பாராளுமன்றத்துல அதானி குறித்து பேச விடாம திசை திருப்புறாங்க அப்படின்னா இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்களோட டாக்டிஸே அதான். எப்ப பாரு எதையாவது வச்சு திசை திருப்பிக்கிட்டே இருக்கிறது. அதானியை இவங்க ஏன் காப்பாத்தணும்? இப்ப வந்து நம்ம முதல்வரை வந்து அதானி சந்தித்தான்னு ஒரு பொய்ய வேற கிளப்பி விட்டாங்க. நம்ம முதல்வர் சொல்லிட்டாரு, அதானியை நான் சந்திக்கவே இல்லை அப்படின்னு. அப்புறம் அதானிகளே அலுவலர்கள், ஏங்க ஆபீஸ்க்கு எவ்வளவோ பேர் வருவாங்க, நம்மளே முதலீடு வேணும்னு எத்தனையோ பேர்ட்ட போய் கேட்கிறோம். என்ன வேணாலும் முதலீட்டாளர்களுக்கும் அலுவலகத்துக்கும் நடக்கும். அப்ப அலுவலகம் அவங்க பார்த்தாங்க இவங்க பார்த்தாங்கன்னு நம்முடைய முதல்வர் தெளிவாக நான் அதானியை பார்க்கலன்ட்டார். அப்படிங்கும்போது இந்த மாதிரி தொடர்ந்து பொய்களையும் புரட்டுகளையும் தேவையில்லாத விமர்சனங்களையும் சனாதன ஆதரவு அது இதுன்னு இஷ்டத்துக்கு பேசுறதுலையும் கிட்டத்தட்ட நான் வந்து இந்த I'm sorry ஐயப்பான்னு ஒண்ணு வந்திருந்தது இல்லையா, இசைவாணி இது. அப்ப வந்து பெண்கள் அப்படிங்கிறது வந்து தீட்டு அப்படின்னு சொல்றது மிக தவறான விஷயம். ஏன்னா ஆண் எல்லாருமே அந்த தீட்டு உடலில் ஒட்டி தான் பிறக்கிறாங்க. அப்படின்னா அதனால தீட்டு உடம்புல பட்டி தோலை உரிச்சிட்டு ஐயப்ப சாமிக்கு போகாம இருக்காங்களே? இல்ல, பிறக்கும் பொழுதே தீட்டோட பிறந்த ஒரு ஆண் ஆணாதிக்க மனப்பான்மையில் பெண்களை கோயிலுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. இன்னைக்கு வைக்கம் போராட்டம் 100வது நாள். ஆனா இன்னைக்கு ஒரு பெண்ணால் ஒரு கோயிலுக்கு போக முடியல. அப்போ அதுக்கு இசைவாணிக்கு ஆதரவாக நான் சொல்றேன், அவங்களோட மென்டாலிட்டி எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்க கேட்கிறாங்க, நீ இப்படி எல்லாம் ஒரு பெண்ணாக பேசுகிறாயா, உனக்கு எத்தனை தந்தை அப்படின்னு கேட்கிறாங்க. நான் அப்ப சொன்னேன், அதுக்கும் நீங்க அறிவியல் படிக்கணும். அறிவியல் படிச்சா இந்த கேள்வி எவ்வளவு முட்டாள்தனம்னு உங்களுக்கு தெரியும். அப்படின்னா ஒரு படித்தோ அறிவோ அறிந்தோ கல்வி அறிவு மிக்கவர்களோ இந்த முன்னார்கள் ஒண்ணும் முட்டாள் இல்லை என்பவர்களின் காட்டு மிராண்டி, ஏன்னா அந்த காலத்துல காட்டு மிராண்டிகள் அதிகம், காட்டு மிராண்டித்தனமாக யோசிப்பவர்களின் கைகளில் இந்த நாடு போயிட்டு இருக்குங்கிறது மிக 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 வருத்தமான செய்தி.
நாடாளுமன்றத்துல அதானி குறித்து பேசிட போறாங்க அப்படிங்கிறதுக்காக இங்க தமிழ்நாட்டின் முதல்வர் வந்து அதானி சந்திச்சாருன்னு சொல்லி கிளப்பி விடுறாங்க அப்படின்னு சொல்றீங்களா?
நாடாளுமன்றத்துல அதானி பத்தி திமுக எம்எல்ஏக்கள், இந்தியா கூட்டணி எம்பிக்கள், சாரி, இந்த நாடாளுமன்றத்தில் அதானி கூட்டணி பற்றி திமுக எம்பிக்கள், இந்தியா கூட்டணி எம்பிக்கள் தொடர்ந்து பேசிட்டு தான் இருக்காங்க. ஒரு நாள் ரெண்டு நாள்ல எத்தனையோ நாள் பேசிட்டு இருக்காங்க. இவங்க அதானிக்கு நண்பர்களாக இருந்து கொண்டே அதானி கிட்ட வந்து இந்த கார்பரேஷன் டீல் போட்டிருக்கு, இந்த கார்பரேஷன் டீல் போட்டிருக்கு அப்படின்னு இஷ்டத்துக்கு கிளப்பி விட்டுட்டு அங்க நாடாளுமன்றத்துல அதானியை காப்பாற்றக்கூடிய இரட்டை வேஷம் போடுகிறார்கள். அதான் நான் சொன்னேனே, அவங்களோட சிந்தனை சரி கிடையாது. பணம் மிக அதீதமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல. அதானி எக்கச்சக்கமா இவங்கள்ட்ட கொடுத்து வச்சிருக்காரு. இந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியல. சர்வாதிகார மமதை தலைக்கு மேல் ஏறி கிடக்கு. இந்த மைனாரிட்டி ஆட்சிக்கே இவ்வளோ இருக்கு அப்படின்னா 50-60 வருஷமா மெஜாரிட்டியோட ஆட்சி புரிந்த காங்கிரஸுக்கு எவ்வளவு இருக்கும்? இருந்தாலும் அமைதி காக்கிறார்கள்.
ஆனா என்ன சொல்றாங்கன்னா, அதானியை மீட் பண்றது ஒண்ணும் குற்றம் கிடையாது, அப்புறம் ஏன் வந்து இவங்க இந்த மாதிரி இவ்வளவு நாள் 2 நாள் 2 வாரம் கழிச்சு இந்த மாதிரியான பதில் சொல்லணும், எங்களுக்கும் அதானிக்கும் சம்பந்தம் இல்லை, முதல்வர் வந்து அதானியை சந்திக்கலன்னு சொல்லி இவங்க எதுக்கு விளக்கம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயம் இருக்கு.
இந்த அளவு
ஆனா உங்களை சார்ந்தவங்க சந்திக்கலன்னு உங்களால சொல்ல முடியுமா? அபிஷியல்ஸ் கூட சந்திச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறது ரூம் நம்பர் உட்பட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
என்ன சொல்றேனே, நான் என்ன வேணாலும் பேசுவேன், என்ன கேட்க யாரும் இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் அவரோட ஸ்டேட்மெண்ட் நிறைய இருக்கு. 90% ஸ்டேட்மெண்ட் அதான் இருக்கு. இவரு மோடியோட ஏன் அதானி பிளைட்ல போனாரு? ஏன் பிஜேபி அதானி இந்த அளவுக்கு கூட்டணி வச்சிருக்கு? ஏன் அதானிக்கு இத்தனை ஏர்போர்ட்டை கொடுத்துருக்காங்க? ஏன் அதானிக்கு குஜராத் ஏர்போர்ட்டை கொடுத்துருக்காங்க? ஏன் அதானியோட ஏர்போர்ட் வழியா போதைப் பொருட்கள் அதிகம் புழங்குது? ஏன் இந்திய நாடு போதைப் பொருட்களுக்கான புகலிடமா போயிடுச்சு? அதற்கும் RSSக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன் கல்வி அறிவு வடக்குல கல்வி அறிவு இல்லாமல் போதைப்பொருள் உபயோகிப்பாளரின் ஜாஸ்தி இருக்கு அப்படின்னா, வடக்கில் பிஜேபி ஓட்டு போடுவதற்கும் போதைப் பொருள் அதிகமாவதற்கும் அதானிக்கு எல்லாம் போய் செல்வதற்கும் என்ன தொடர்பு இருக்கு? இதெல்லாம் பேசாம தமிழ்நாட்டுல சம்பந்தமே இல்லாம நல்லா இருக்கிற தமிழ்நாட்டுல வந்து உங்களுக்கு அதானிக்கும் தொடர்பு இருக்கு, நீங்க அதானியை பாத்தீங்க போவீங்கன்னு பேசுறது வந்து ஒரு கட்சி தலைமைக்கான அழகான விஷயம் இல்லை. போய் உங்க தலைவரை கேளுங்க, ஏன் அதானியோட இத்தனை நாள் கூட்டணி பண்ணிட்டு இருக்கீங்க? குஜராத்ல முதல்வரா இருக்கப்ப தினமும் அதானியை போய் சந்திப்பீங்களா? என்ன பேசுனீங்க? உங்களோட நண்பர் தானே அதானி. இப்ப அமெரிக்காவே குற்றச்சாட்டாயிருக்கு, உங்க நண்பருக்கு என்ன பதில் சொல்றீங்க? நீங்க பிரதமரை பார்த்து கேட்க வேண்டும், முதல்வரை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வி இல்லை. உங்கள் கட்சி தலைவர், உங்கள் கட்சி பிரதமர், உங்கள் கட்சியோட உள்துறை அமைச்சர், அவங்கள போய் பார்த்து கேளுங்க. அதானி நில்லுனா நில்லு, உட்கார்னா உட்காரக்கூடிய நீங்கள் முதல்வரை பார்த்து கேட்பது அப்படிங்கிறது என்ன சொல்றது, சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசுற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அதெல்லாம் என்னடா அது வடிவேல் சொல்றாரு, என்னடா அது சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கீங்க, அதானிக்கும் தமிழ்நாட்டுக்கும் என்ன சம்பந்தம்? அங்க போய் வடக்கே கேளுங்க, அதானி பேர்ல நம்ம போட்டு கொடுத்துருக்கோமா குஜராத் மாதிரி? அதானி பேர்ல ஏர்போர்ட் கட்டி கொடுத்துருக்கோமா?
ஆனா அதானியோட கை வந்து ரொம்ப நீண்டிருக்கு. இன்னைக்கு இந்தியன் ஆயில் கார்பரேஷன்ல போய் பார்த்தா அதானியோட கேஸ் அங்க இருக்கு. இவங்களுக்கும் இந்தியன் ஆயில் கார்பரேஷனுக்கும் என்ன சம்பந்தம்? அவர் எப்படி வந்து இந்தியன் ஆயில் கார்பரேஷன் என்ற பொதுத்துறை நிறுவனத்தில் கேஸ் வைக்க எப்படி அனுமதி செஞ்சாங்க? ரிலையன்ஸ் கேஸ் ஸ்டேஷனே தனியா தான் இருக்கு. அதானி இது வந்து உள்ளே இருக்கு. அதானியோட கனிம வள இது நிறைய இப்ப வந்து நீங்க பாத்தீங்கன்னா ஆப்பிரிக்கா கண்ட்ரி எல்லாம் வந்து கேன்சல் பண்றாங்க அதானி வேண்டான்னு. ஸ்ரீலங்கா கூட கேன்சல் பண்ண தயாரா இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது அதெல்லாம் கேட்காமல் தமிழ்நாட்டுல வந்து ஒரு சிரிக்கிற மாதிரியான அரசியல் அப்படின்னு ரொம்ப joke, it's a joke. So நீங்க கேட்கணும் அப்படின்னா இந்தியா கூட்டணிக்கு பதில் சொல்லுங்கள், பேசுங்கள். உங்கள் பிரதமர் கேளுங்க, ஏன் உங்க கட்சி தலைவர் தப்பு செய்யக்கூடாதா? கேளுங்க. கட்சி தலைவர் அகற்ற சொல்லுங்க, போராட்டம் பண்ணுங்க. பிஜேபியில இருக்கிற உள்துறை அமைச்சர் பிரதமர்லாம் ராஜினாமா பண்ண சொல்லிட்டு நீங்களே பிரதமர் பதவி வாங்கிக்கிங்க. அவ்வளவு தில்லா இருக்கிறவங்க கேட்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கீங்க சம்பந்தமே இல்லாம? நாங்க என்ன
ஒரு ஒரு முறையும் வந்து ஒன்றிய அரசின் மீது ஏதாவது குற்றச்சாட்டுகள் எழும்பொழுது அவங்க உடனே வந்து இப்ப தமிழ்நாடு அரசை கை காட்டுற மாதிரியும், இல்ல வந்து இந்த ஒன்றிய அரசு மாநில அரசுக்கிடையே வந்து இருக்கக்கூடிய அந்த முரண்கள்ல வந்து நிறைய விஷயங்கள் வெளிப்படுது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஒரு பிரச்சனை முடியறதுக்குள்ள அடுத்த ஒரு பிரச்சனை பின்னாடி இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த அதானி விவகாரத்துல எங்கெங்க எந்தெந்த அரசியல் அதிகாரிகள்லாம் வந்து இந்த அதானி விவகாரத்திலே வந்து இப்ப தமிழ்நாடை திருப்பி கை காமிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இங்க வந்து இப்ப அதுக்குள்ள டங்ஸ்டன் விவகாரம் கூட இப்போ ஒரு பூதாகரமா வெடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு. இது குறித்து கூட நாடாளுமன்றத்துல நாங்க இந்த மசோதா வந்து ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
டங்ஸ்டன் விவகாரம் அதிமுக சமயத்தில் வந்து இது வந்தது, உள்ள வந்தது. நம்ம முதல்வர் வந்து மிக தீர்மானமாக டங்ஸ்டன் நிறுவனத்தை உள்ள விடமாட்டோம்னு சொல்றாங்க. முன்னேற்றத்தில் தமிழகம் முன்னாடி நிக்குது. போய் ஃபாரின் இன்வெஸ்டம் 1 மில்லியன் இன்வெஸ்ட்மெண்ட் அது இதுன்னு ஒரு இது போட்டு 1 பில்லியன் அப்படின்லாம் கோடு போட்டு ஒரு பாதையில நடந்துட்டு இருக்காங்க. பல்வேறு தொழிலதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டுல தொழில் தொடங்க கூப்பிடுறாங்க. இது ஒரு பக்கம். ஆனா டங்ஸ்டன் அப்படிங்கிறது நம்மளோட கனிம வளத்தை, நம்மளோட இயற்கையை, நம்மளுடைய ஊரை, நம்மளுடைய மக்களை சுரண்டும் ஒரு நிறுவனம் அப்படிங்கும்போது அந்த நிறுவனத்தை அனுமதிக்காமல் இருப்பது தார்மீக கடமை. அது இவங்க கொண்டு வந்தாங்க, அவங்க கொண்டு வந்தாங்க, இவங்க கொண்டு வந்தாங்கன்னு வாக்குவாதம் பண்ணினாலும் இன்றைக்கு மக்களோடு நிற்பது நம்மளோட முதல்வர். அப்ப மக்களுக்கு எதிரான எந்த விஷயத்தையும் செய்ய மாட்டோம்னு முடிவு எடுத்திருக்காங்க.
அதோட என்வைரன்மென்டல் இம்பாக்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. மைனிங் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அது 2மே சரியில்ல அப்படின்னு தான் வேண்டாங்கிறாங்க. இன்னைக்கு வந்து மைனிங் அப்படிங்கிறது பல்வேறு ஆதாரங்களை அழிக்கக்கூடிய ஒரு தொழிலாக மாறிவிட்டது. முக்கியமா மைனிங் வந்து அங்க இருக்கக்கூடிய ஆதிக்குடிகளுக்கோ, ஆதிக்குடிகள் சொல்ல மாட்டேன், அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஒரு பைசாக்கு பிரயோஜனம். சத்தீஸ்கர் பார்க்கிறோம், ஜார்க்கண்ட் பார்க்கிறோம். ஏழ்மையில ஏழ்மை படு ஏழ்மையா போறாங்க பெல்லாரியில. ஆனா அந்த பெல்லாரி மைனிங் முதலாளிகள், அதை சுற்றி இருக்கிற அரசியல்வாதிகள் மிக பெரும் பணக்காரர்களாக மாறுறாங்க. சோ இத வந்து மத்திய அரசு எப்போதுமே, நான் காஷ்மீர் போயிட்டு இருந்தப்போ ஒரு காட்டுக்குள்ள ஒரு சூப்பரா ரோடு போச்சு. என்னடா அது சம்மந்தமே இல்லாம ரோடு போகுதுன்னு பார்த்தா அங்க மைனிங். இவங்க ரோடு போடுறது, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பண்றது, இது எல்லாமே மைனிங்க்கு தான். மணிப்பூருக்கு இன்னைக்கு பிரச்சனை என்ன அப்படின்னா, பழங்குடி மக்களை தூக்கிட்டு அங்க வந்து நிலங்களை முதலாளிகளுக்கு கொடுக்கணும். எல்லா ஷெட்யூல் 5 ஏரியாலையும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ஷெட்யூல் 5 ஏரியா அப்படிங்கிறது சுதந்திரத்துக்கு முன்பே ஆதிக்குடிகளுக்கும் பிரிட்டிஷாருக்கும் உள்ள ஒப்பந்தம். அந்த இடத்துல இருப்போம்னு. அந்த மாதிரி அங்க கனிம வளம் இருக்கிற எல்லா இடத்துலயும் பிரச்சனை பண்றாங்க. ஆட்டத்தொட்டு மாட்டுத்தொட்டு கரியா மக்கள் குடியிருக்கிற பகுதிக்கே வந்துட்டாங்க மதுரையில. சோ இது கண்டிப்பா எதிர்க்கப்பட வேண்டியதுதான்.
இதுதான் தமிழ்நாட்டை வந்து சுடுகாடா ஆக்க முயற்சிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பலரும் வந்து இந்த டங்ஸ்டன் விவகாரத்துல விமர்சனம் வைக்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய நேரத்துக்கு கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.